Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர்.
ஈஸ்வரி.
என்னோட ஜாயின் ஆயிருக்காங்க என்னோட மனைவி. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான தருணம் இன்னைக்கு. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபார் the first time இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் Meenakshi and Meenakshi வெப்சைட்டும் சரி கடையிலையும் சரி ஒரு சூப்பரான நல்ல வெயிட்டான ஒரு ப்ராடக்டோட வந்திருக்கோம். அந்த வெயிட்டான ப்ராடக்ட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 mm தவா, 6 mm கான்கேவ் தவா, 3.75 கிலோ எடவோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 3.75 கிலோ. இது ஒரு தாட்டி வாங்கினீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20-25 வருஷத்துக்கு நீங்கள் வந்து தவாவே வாங்க தேவையில்லை, அதுக்கு மேலே யூஸ் பண்ணலாம்.
அது மேலேயும் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி.
அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். பியூர் வர்ஜின் ஷீட்டில் நம்ம வந்து இது வந்து எங்கேயுமே ஜாயிண்ட்லெஸ் டெக்னாலஜி. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல இந்த கர்வ் வருது பார்த்தீங்களா, இது கூட டோட்டலாக வந்து லேசர் கட். கை நீங்கள் எங்கே வச்சிங்கனாலும் கிழிக்காது, ஏன்னா வந்து 100% லேசர் கட்டில் செஞ்சுருக்கோம்.
கிளியா
இந்த இடத்த உட்பட டோட்டலாக ஒரு ஷீட்டு, அந்த ஷீட்டை வந்துட்டு லேசர் கட்டில் வந்து கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டு ஒரு பஞ்ச் பண்ணும்போது இந்த கான்கேவ் ஷேப் கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம ஸ்பெஷலாக நம்ம மீனாட்சி அண்ட் மீனாட்சிக்காக நம்ம தயார் பண்ணது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு உங்கள் வீடியோவில் தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல, இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் லேசர் இல்லை, இது வந்து நாங்கள் டை பண்ணும்போதே இதில் மார்க்கிங் பண்ணியிருக்கோம் மீனாட்சி அண்ட் மீனாட்சின்னு சொல்லிட்டு பூ டிசைன் மாதிரி போட்டு உள்ளே வந்துட்டு மீனாட்சி அண்ட் மீனாட்சியை வந்து நாங்கள் நம்ம லோகோ வந்துட்டு நாங்கள் இதில் வந்துட்டு பண்ணியிருக்கோம். இது லேசர் கிடையாது, இது வந்து மார்க் மாதிரின்னு சொல்லுவாங்க. கண்ணு இது அப்படியே காட்டுங்க பக்கத்தில். எனக்கு இங்கேருந்து தெரியல, இங்கே இப்படியும் தெரியல, ஆக்சுவலி தெரியல.
தெரியாது.
பக்கத்தில் காட்டினா தெரியுமோ? ஓகே, நீங்கள் கையில் வந்து ஃபீல் பண்ணும்போது தான் தெரியும். இதில் வந்து பூ மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து மீனாட்சி அண்ட் மீனாட்சி லோகோ வந்து இந்த சென்டரில் இந்த இடத்துல நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ that இது 100% நம்மளுடைய பிராண்ட் ப்ராடக்ட். இது வந்து நாங்கள் பாய் லைவ்ல இருக்கேன், நான் கூப்பிட்றேங்க பாய். பாய் லைவ்ல இருக்கேன், நான் கூப்பிட்றேங்க பாய். ஸோ that இப்போ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம இப்போ போர்ட்டலில் கொண்டு வரோம். இது வந்து 6 mm திக்னஸ்னா 100% 6 mm திக்னஸ். பேச்சுக்கு ஒன்று சொல்லிட்டு அனுப்புறது ஒன்று அந்த மாதிரி கிடையாது. 100% வந்து பார்த்தீங்கன்னா 6 mm திக்னஸ் இருக்கிற அந்த தவா. இந்த தவாவில் நீங்கள் பேப்பர் ரோஸ்ட் மாதிரி போடலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கையிலேயே கூட உரிக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா வேறு வெப்சைட்டில் நாங்கள் இ காமர்ஸ்லாம் பார்க்கும்போது 1900, 2000, 4000 ரூபாவா 50% ஆஃபரில் 1999 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க இதே தவா. ஆனால் நம்ம வந்துட்டு 2000 ரூபா தான் எம்ஆர்பியே. நம்மளுடைய ப்ரைஸ் வந்துட்டு நமக்கு என்ன சொல்றதுன்னா ஒரு அட்ராக்டிவ் ப்ரைஸ். நம்ம எந்த ப்ரைஸ் இந்த ப்ராடக்ட்ல போட்டாலும் சூப்பராக விற்கும். அந்த மாதிரி ஒரு கான்செப்டிங் ப்ரைஸ்ன்னு சொல்லலாம். 1333 ரூபாய்க்கு தரப்போகிறோம்.
சூப்பர்.
ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம அன்னபாத்திரம் போட்டோம் அதே ப்ரைஸில் தான் சூப்பராக போச்சு நமக்கு. அதனால அதே ப்ரைஸிங் ஆக்சுவலி 1400 ரூபாய்க்கு போட்டால் தான் நமக்கு வந்து ஓரளவு கட்டுப்படி ஆகும். ஆனாலுமே நம்ம இந்த 1333 ரூபாங்கிறது வந்து நமக்கு செட் ஆயிடுச்சு இல்லையா, அதுக்காக நம்ம போட்டது.
ஆமா.
ஸோ that ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸ். ப்ளஸ் இப்போ வாங்குனீங்கன்னா ஒரு பாட்லா, இது என்னப்பா போட்டிருக்கீங்க, பேர் என்ன போட்டிருக்கீங்க? டர்னர், தோசா டர்னர். இது வந்து பாட்லான்னு சொல்லுவாங்க, ஆந்திரா பாட்லான்னு கூட சொல்லுவாங்க. இது வந்துட்டு பெரிய சைஸ் வந்து இப்போ நாங்கள் இது இன்ட்ரடக்ஷன் ஆஃபருக்காக இது ஃப்ரீ தரப்போகிறேன். ஸோ that இந்த தவா மட்டுமே, இந்த கரண்டி மட்டுமே 150 ரூபா வருது. இந்த கரண்டி வந்துட்டு இப்போ நமக்கு இதுக்கு 100% ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். ப்ளஸ் வந்து கொரியரும் ஃப்ரீ. இப்போ இது 3.75 கிலோ பாருங்க. இந்த கரண்டி வந்து பார்த்துக்கோங்க, 100 கிராம், 3 கிலோ 850 கிராம் வருது.
100 கிராம்.
அது இல்லாமல் பேக்கிங்கு, அது இல்லாமல் பாக்ஸ், அது இல்லாமல் கொரியர், இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு 1333 ரூபா, இன்க்ளூடிங் 12% ஆஃப் GST. ஓகேங்களா? சூப்பரான தவா, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு லைவ் டெமோக்கு ஈஸ்வரி வந்திருக்காங்க. அவங்க தோசை உங்களுக்கு ஊற்றி காட்ட போகிறாங்க. இந்த தவா போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. 1333 ரூபாய்க்கு இந்த கரண்டி ஃப்ரீயோட, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஓகே, நம்ம இப்போ வந்து தவா எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த தவா வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க வந்த உடனே கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் தோசை ஊற்றி காட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் தோசை நல்லா எட்ஜஸ் முடிக்க ஊற்றிருங்க ஈஸ்வரி.
ஆ,
எட்ஜஸ் முடிக்கும் தோசை ஊற்றி காட்டலாம். அடுத்தது வந்துட்டு சாப்பர் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து 3 நாள் முன்னாடி லான்ச் பண்ணோம். சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அந்த சாப்பர். நம்ம போட்ட எல்லா ஸ்டாக்கும் காலி ஆயிடுச்சு. மறுபடியும் ஆர்டர் பண்ணி மறுபடியும் வந்துச்சு. அதுலேயும் கூட ஒரு 35 பீஸ் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் என்கிட்ட ஒரு 65 பீஸ் அதில் இருக்கு. அந்த சாப்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈஸ்வரி வந்து நேற்று எங்கள் வீட்டில் மாச கரண்ட்ல வந்து எப்படி யூஸ் ஆச்சு ஈஸ்வரி?
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. கரண்ட் இல்ல, மிக்ஸி எல்லாம் போடுறதுக்கு முடியாது கரண்ட் இல்லைன்னா. ஆனா அந்த யூபிஎஸ் இருக்கு, யூபிஎஸ் இருக்கு.
யூபிஎஸ் இருக்கு வீட்டில்.
ஆனா நான் அந்த யூபிஎஸ் இருக்கிற இடத்துக்கு போய் தூக்கிட்டு போய் தானே நான் ஆன் பண்ணணும். அதனால நான் அந்த நம்மளோட சாப்பர் இருக்கிறதுனால ரெண்டு சாப்பர்லயும் வந்து ரொம்ப நல்லா யூஸ் பண்ணேன். ஒரு இதுல ஆனியன் போட்டேன், ஒரு இதுல வந்து டொமேட்டோ பியூரி பண்ணேன்.
தக்காளி.
அப்புறம் டொமேட்டோஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கட் பண்ற, கையில கட் பண்ணா நேரம் ஆகும்னு சொல்லிட்டு அதுலயே போட்டு ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணேன். இஞ்சி பூண்டு எல்லாமே அதுல தான் வந்து நான் வந்து பண்ணிட்டு யூஸ் பண்ணேன்.
முந்தா நேத்து என்ன ரசம் வச்சீங்க?
முந்தா நேத்து தக்காளி மிளகு ரசம் வச்சேன்.
ஆமா, சூப்பரா இருந்துச்சு அந்த ரசம்.
அதுக்கு தேவையான எல்லாமே அந்த சாப்பர்ல தான் யூஸ் பண்ணேன்.
எல்லாமே அந்த சாப்பர்லயே பண்ணிட்டாங்க.
அதே மாதிரி கூட்டுக்கும் அதுல தான் நான் எல்லாமே பண்ணேன். புடலங்காய் கூட்டும் தக்காளி மிளகு ரசமும் வச்சேன். அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு நிஜமா. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நான் வீடு சொன்னேன், எங்க இன்னைக்கு எனக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
யூஸ்வலாவே நான் ஏதாச்சும் ப்ராடக்ட் வீட்டுக்கு எடுத்துட்டு போனா சண்டை தான் வரும். நீங்க டெஸ்டிங்க்குன்னு கொண்டு வந்துடுறீங்க, கடைக்கும் கொண்டு போக மாட்டேன்றீங்க, நாங்க எங்க தான் வைக்கிறது நாங்க கிச்சன்ல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆமா,
ஆனா இந்த ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த சாப்பர். ஸோ that அதுல இப்போ உங்க முன்னாடியே வந்துட்டு ஆனியன் சாப் பண்ணிட்டு ஒரு ஆனியன் தோசையும் ஊற்ற போறாங்க. ஸோ that நம்ம ஃபர்ஸ்ட்
அதுலதான் நான் பருப்பும் இது பண்ணேன், ஸ்மாஷ் பண்ணேன்.
அப்புறமா புளி கரைசலும் அதுலதான் பண்ணேன்.
ஆமா, நான் பார்த்தேன், புளி அதுல இருந்துச்சு. புளி கரைச்சலும் அதுல தான் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ரைட். இப்போ கம்மிங் டு this, இப்போ வந்து பற்ற வச்சுட்டாங்க. அது சூடாகணும். சூடாகும் போது நமக்கு வந்துட்டு இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் ஒரு தாட்டி சொல்லிடுறேன். இது வந்து 12 இன்ச்சு. அப்பா, இன்ச் டேப் கொடுங்க. 12 இன்ச்சுங்க, 6 mm திக்னஸ். ஓகேங்களா? திக்னஸ் வந்து 6 mm. இன்ச்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து 12 இன்ச்சு எக்ஸாக்டாக 30 சென்டிமீட்டர் தவா இது. இது வந்து 3 கிலோ 750 கிராம் வருது. இங்கே கொஞ்சம் பக்கத்தில் காட்டிடுங்கப்பா. ஏ என்னது 3 கிலோ 850 கிராம் வருது இது. ஒவ்வொரு தவா ஒவ்வொரு மாதிரி ஒரு 50 கிராம் முன்ன பின்ன வரும்னு நினைக்கிறேன். 3 கிலோ 845 கிராம். இது எடு தம்பி கௌதம், இதை எடுங்க. 750. இன்னொரு தவா எடுங்க. ஆவரேஜா 3 கிலோ 750 வருங்க.
ஊசி.
800, 3 கிலோ 750ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முன்ன பின்ன ஒரு 50 கிராம் 100 கிராம் முன்ன பின்ன வரும். ஒரு 100 கிராம் முன்ன பின்ன, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. இது எப்படி சீசனிங் பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணுங்க. சோப் தூள் போட்டோ, அப்படி இல்லைன்னா liquid detergent, what to say, okay, இது பாத்திரம் கழுவுற லிக்விட் சோப்போ போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா எண்ணெய் தடவி வச்சிருங்க. ஆக்சுவலி இதில் என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பழக்கப்படுக்கவே தேவையில்லை. வந்தோடனே வாஷ் பண்ணிட்டு ஊத்துனாவே வந்துடும். ஆனால் ஏதாச்சும் ஒரு டைம் வந்து ஃபர்ஸ்ட் தோசை வரலன்னா நீங்கள் அப்செட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்டை நாங்கள் சொல்கிறோம் எப்பயுமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சிட்டு எண்ணெய் தடவி ராத்திரி வச்சுடுங்க. காலையில் ஊற்றுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸான பேப்பர் ரோஸ்டே வந்துடும். சரிங்களா? இரும்பு சத்து கிடைக்கும் இதில். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண பிறகு தொடச்சிட்டு எண்ணெய் தடவி வைக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டாயம் துருப்பிடிக்கும். ஏன்னா இரும்புங்கிறதுனால. ஆனால் என்னன்னா நீங்கள் ரெகுலராக ஒரு 2 months 3 months ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் தடவி தடவி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? 3 கிலோ 750 கிராம் கம்மி இருக்காது. அவ்வளோ சூப்பரான தவா. ஸோ that இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 கிலோ 750 கிராம் கம்மி வராது. இப்போ இந்த தவாவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MRP 2000, after discount 1333க்கு தரோம். ப்ளஸ் இந்த கரண்டி ஆஃபரோட இருக்கு. இந்த இன்ட்ரடக்ஷனுக்காக தான் இந்த கரண்டி தரப்போகிறேன். இல்லை ஹீட் ஆயிடுச்சுன்னா ஓகே, இப்போ பார்க்கலாம். தோசை கல் ஹீட் ஆயிடுச்சு.
நல்லா.
நசனை பையனா எங்க நச உச சல்லிடிண்ட. ஓகே, நல்லா சூடாயிடுச்சு. சிம் பண்ணிக்கலாம்.
தோசை பாருங்க, விளிம்பு முடிக்குமே ஊத்துறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. இந்த ஆயில் ஸ்ப்ரேயரும் போட்டுருங்க இன்னைக்கு வீடியோவில், நேற்று மறந்துட்டீங்க காலையில் காட்டுறதுக்கு. இந்த ஆயில் ஸ்ப்ரேயர் பார்த்தீங்களா அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆயில் ஸ்ப்ரேயர். இது இல்லைன்னா எங்கள் ஈஸ்வரிக்கு வந்துட்டு ஒரு கை உடஞ்ச மாதிரி இல்லையா?
ஆமா.
கடாய்க்கும் சரி தோசைக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்துட்டு இவங்க இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்க எவ்வளோ ஜென்டிலாக
அதே மாதிரி ஸ்பேச்சுலாவும் என் கையிலேயே இருக்கணும்.
எந்த ஸ்பெஷல்.
ஸ்பேச்சுலாவும் இல்லைன்னா எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடும்.
ஆமாம், ஸோ that சூப்பரான தவா. இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அப்படியே விட்டலாம். அது எப்படி ரோஸ்டாக கிறிஸ்பியாக வருதுன்னு பாருங்கள். இதில் என்னன்னா நாங்கள் யூஸ் பண்ண முடிக்கும். இப்போ இது நம்ம வந்து 6 months ஆச்சு ஐஸ்வரி நம்ம வீட்டுக்கு எடுத்து.
ஆமா இருக்கும்.
6 months ஆச்சு வீட்டுக்கு எடுத்து. நாங்கள் ரெகுலர் இன்டர்வல் ஆஃப் டைமில் வந்துட்டு நாங்கள் பஞ்சலோக தோசைக்கல்லும் யூஸ் பண்ணோம், இதுவும் யூஸ் பண்ணோம், மாற்றி மாற்றி யூஸ் பண்ணோம். ஒரு வாரம் இதில் ஊற்றாமையே விட்டுட்டு மறுபடியும் ஊற்றினோம், அப்பயும் வந்துச்சு. என்ன கான்செப்ட்னா எல்லார் வீட்லேயும் வந்துட்டு 2-3 கல் இருக்கும்போது ஒரு தாட்டி டெய்லி யூஸ் பண்ணுவாங்க ஒரே கல். அப்படி இல்லைன்னா சில பேர் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. அதனால நாங்கள் கொஞ்ச நாள் விட்டுட்டு நாங்கள் யூஸ் பண்ணோம், அப்பயும் சூப்பராக வந்துச்சு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்துச்சு இந்த தவா. நீங்கள் வந்து ஊத்தாப்பம் மாதிரியும் சுடலாம், பேப்பர் ரோஸ்ட் மாதிரியும் சுடலாம், எப்படி வேணாலும் சுடலாம். இதில் தோசை அவ்வளோ நல்லா வரும். அதே மாதிரி சப்பாத்தி போட்டுட்டும் தோசை போடலாம், தோசை போட்டும் சப்பாத்தி போடலாம்,
அதே மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இதுல சுட்டு சாப்பிடும்போது.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ that நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து இரும்பு சத்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தவா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஆயினா இட்லனா
கொய்யாவும் கொஞ்சம் ఒకే
சென்டர்கள் இது. ஓகே ஓகே ஓகே, இங்கே பாருங்க லைட்டாக பார்த்தீங்களா, கையிலே எடுக்கலாம்.
ఈ மட்டும் வந்து அப்புறம் காலையில கையிலேயே எடுத்துடலாம்.
ஓகே எடுங்க, பார்த்தீங்களா, வாவ், கையிலே எடுத்தாச்சு.
அவ்வளவுதான்.
அந்த அளவுக்கு சூப்பரான தோசை ஃபர்ஸ்ட் கிளாஸாக வரும்.
ஒரு நிமிஷம்.
பாருங்க திருப்பி போட்டாச்சு. உங்க முன்னாடி தான் ஊற்றிட்டு இருக்கோம். இது வந்து நம்மளது லைவ் வீடியோ, வேற கம்பெனி மாதிரி ரெக்கார்ட் பண்ணி பண்ண மாட்டோம். லைவ்னா லைவ்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? பாருங்க அவங்க இப்போ தோசை திருப்பியே வேண்டாம். அப்போ இது எதுக்கு ஆஃபர் பண்ணணும்?
இருக்கட்டும், பரவாயில்ல.
இருக்கட்டும், கையிலேயே எடுத்துட்டாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக எடுத்தாங்க. ஒரு தோசைன்ட்டு இல்லை, எவ்வளோ தோசை வேணாலும் ஊற்றலாம். உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ஈஸ்வரி, அப்போ நீங்கள் அந்த வெங்காயம் எடுத்து சாப் பண்ணிவிடுங்களேன். இன்னொரு ரோஸ்ட் காட்டிடுங்க, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். இன்னொன்று கூட நீங்கள் தோசை ஊற்றிட்டு அவங்களை காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் மீன்வைல் நீங்கள் கேட்கலாம், நான் லைவ்ல உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இந்த தவா குறித்த டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே என்கிட்ட கேட்கலாம். Hi to all. Beta, are you going to introduce grocery dabba? அம்மா நாளைக்குமா கிராசரி டப்பா நாளைக்கு. அதே மாதிரி உங்களுடைய லாகின் ஐடியும் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டார் ஆர்எஸ்கே அம்மா. Good evening. Is it pure seasoned? Yes, இது வந்து ஆல்ரெடி சீசன்டு ஷீட்டே வந்து சீசன்டு ஷீட் தாங்க. அந்த ஷீட்டில் தான் நம்ம வந்துட்டு இது ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். அதனால it is seasoned தான்.
How much price is this? 2000ங்க. After discount 1333 rupees, free shipping plus ஒரு கரண்டி ஃப்ரீ. ஓகே, பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸான ரோஸ்ட்டு. ரோஸ்ட் சூப்பராக. இந்த ரோஸ்ட்டை ஃபோட்டோ எடுத்து போடுங்கப்பா அப்படியே வீடியோவில். ஹலோ, தம்ப்நெயில் இந்த ஃபோட்டோவை எடுத்து போடுங்க தம்பி. இந்தாங்க காட்டுங்க. ஓகே, இன்னொரு தோசை சுட்டுருங்க.
அம்மா.
இன்னொரு தோசை சுடலாம். எம்மா சிம் சேசாய். ஓகே, இந்த தோசையும் நல்லா சூப்பராக ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. தேங்க்யூம்மா, thank you. Seasoned தாங்க. வேற ஏதாச்சும் இந்த தவா பற்றி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோவில் நீங்கள் வந்து கேட்கலாம் என்கிட்ட. நல்லா சூப்பரான தோசை பாருங்க, கையிலே எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இங்கே பாருங்க, அது கிறிஸ்பினஸ் இருந்தால் தான் உங்களுக்கு இப்படி இருக்கும் இல்லையா? பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க.
ரோஸ்ட் பிடிக்கிறவங்க எல்லாம் இதுலயே ஊத்தி சாப்பிடலாம்.
ரோஸ்ட்டு ஹோட்டலுக்கு போய் இப்போ சில பேர் சொல்லுவாங்க ரோஸ்ட்டுனாவே ஹோட்டலுக்கு தான் போகணுன்ட்டு, அந்த மாதிரி இல்லை. இதில் நீங்கள் பேப்பர் ரோஸ்ட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் செய்யலாம். பாருங்க, நான் மைக்கிட்ட வைக்கிறேன் பாருங்களேன். அந்த சவுண்டு பார்த்தீங்களா? நம்ம உடைக்கிற சவுண்டு அந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக இருக்குது. என்ன சைட் டிஷ் ஏதாச்சும் கொண்டு வந்தீங்களா?
பொடி இருக்கு, என்ன வேணும்?
என்ன என்ன இருக்கோ கொடுங்க. இதில் என்ன தேடலாமா? சப்பாத்தியும் போட்டாச்சு. மவுத் வாட்டரிங்கா? எஸ் அம்மா, மவுத் வாட்டரிங் தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இருக்குது. என்ன போதுமா? Even chapati can be tried in iron தவாவா or have to use another one? இல்லை, இதில் வந்து 6 mm திக்னஸ் இருக்கிறதுனால நீங்கள் சப்பாத்தியும் போடலாம், இதில் தோசையும் போடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சம்பார் சக்க ஊறுகாய் அம்மாவோட ஸ்பெஷல், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தோசையும் சூப்பராக இருக்கும், அந்த ஊறுகாவும் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
கையிலே எடுத்துக்காம.
பாருங்க, மறுபடியும் கையிலேயே உரிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வருது.
என்னது?
தின்னு. So that soup is it season or have to season? Season பண்ணது தாங்க. ஆனாலும் வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணிட்டு எண்ணெய் தடவி வைங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்கிறோம். It is already seasoned தான், ஷீட்டே சீசன் பண்ணது தான். பஞ்சலோக தவா சீசன் எப்படி பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. பஞ்சலோக தவா வந்தவுடனே நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணி நல்லா தொடச்சிட்டு எண்ணெய் தடவி வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில சின்ன சின்னதாக ஊத்தாப்பம் மாதிரி ரெண்டு சுடுங்க, மூணாவது ரோஸ்டாக வந்துடும்.
பாருங்க, சூப்பராக வந்திருக்கு.
ஓகே, இப்போ
அடுத்து வந்து ஆனியன் ரோஸ்ட்டு.
ஓகே.
தோசை ஊற்றிருங்க, அதுக்குள்ளே ஆனியன் சாப் பண்ணிடலாம். ஸ்ரீ அக்கா, what is the side dish? What is the price of the oil spreader? இந்த ஆயில் ஸ்ப்ரெடர் வந்துட்டு 250 ருபீஸ் தானேப்பா இது. 250 rupees free shipping. இதோடைய சர்ச் கோட் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தவாவோட சர்ச் கோட் சொல்லிடுறேன். MM3002, 3002, 3002 போட்டிங்கன்னா 1333 ரூபா. ஃப்ரீயாக இந்த டர்னர் வந்துடும், ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு. Manohar, thank you thank you thank you so much. நிஜமாவே சூப்பர் தவா. இது நம்மளுடைய ஓன் மேக். பஞ்சலோகம் எப்படி ஹிட் ஆச்சோ அதே மாதிரி இதுவும் ஹிட் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு கண்ணா தோசை பூசுடிமா, பேப்பர் ரோஸ்ட் மாதிரி பூசி ஹோட்டலில் வேஸ்டில் வேஸ்டி ஊத்தப்பம் மாதிரி போயக்கா, ஹோட்டல் ரோஸ்ட் மாதிரி பூசுடி.
ம். ஆ ஓகே. ம். ம். சாப் பண்ணு.
சாப் చేస్తుంటాను నువ్వు ఇది. ஓகே, இந்த சாப்பரோடைய சர்ச் கோட் எப்போ ஆயில் கேனோடைய சர்ச் கோட் சொல்லிடுங்க. 1524 search code MM 1524, 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகே, இந்த சாப்பரில் வந்து இப்போ ஆனியன்ஸ் கட் பண்ணி போட்டிருக்கோம். இது வந்து பேட்டரி ஆப்ரேட்டட். இங்கே பாருங்க,
ஆமா.
ஆனியனும் இதில் கட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் மெலிசா வேணுமா ஈஸ்வரி?
மெலிசா அப்படியே.
ஆனியன் வந்து இன்னும் கொஞ்சம் மெலிசா கேட்குறாங்க, அதனால இன்னொரு தாட்டி போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக சாப் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் இருக்கு ஆனியன்.
அப்படியே ஒரு வெங்காயம் போட்டு அப்படியே ஆனியன் தோசை.
ஆமாம், ஆனியன் தோசையெல்லாம் சில பேர் ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு பண்ணுவாங்க. நம்ம டெய்லி பண்ணலாம், டெய்லி பண்ணலாம். இந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணுறது தான் கஷ்டம். ஓகே பாருங்க, இப்போ க்ளோஸ்அப் காட்டிக்கோங்க. வெங்காயம் போட்டிருக்காங்க. நச போச்சுடி வெங்காயம் பொடியும் வேசஸாவா?
ம்.
சூப்பராக ஒன்றும். வெங்காய பொடி தோசை ஸ்பெஷல்.
சைட் டிஷ்ஷே தேவையில்ல, அப்படியே சாப்பிடலாம்.
சைட் டிஷ் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றலாம். ஆயில் ஸ்ப்ரே முடிஞ்சிருச்சா? சரி, அப்போ வாங்கி போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லையா? ஹைட்லையும் இல்லை, எதுலையும் இல்லை, எல்லாமே வித்துருச்சா?
வேணுங்கிறவங்க நோட்டிபிகேஷன்
ஆமாம், வேணுங்கிறவங்க நோட்டிஃபிகேஷன் அழுத்திடுங்க.
வந்ததும் போட்டுருங்க.
பாருங்க, இப்போ ஆனியன் ஊத்தாப்பம் போட்டிருக்காங்க. அயன் டர்னர் இருக்கா? அயன் டர்னர் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லைங்க, ஏன்னா சூடு டக்குன்னு ஆகிடும். அதனால தான் நாங்கள் இந்த தவா கொடுக்குறோம், இந்த டர்னர் கொடுக்குறோம் நாங்கள். பாருங்க, இப்போ ஆனியன் போட்டாச்சு. உங்கள் முன்னாடி தான் இந்த சாப்பரில் ஆனியன் போட்டோம். இந்த சாப்பரோடைய சர்ச் கோட் சொல்லிடுங்கப்பா.
பூண்டு பொடிங்க இன்னும் கம்மி.
2910 search code. இந்த ஆனியன் சாப்பருடைய சர்ச் கோட் எடுமா, கொண்டாங்க இது, கொண்டாங்க இது. ஆனியன் சாப்பருடைய சர்ச் கோட் 2910. இந்த ஆனியன் சாப்பருடைய சர்ச் கோட் 2910. இது 600 ருபீஸ் வருது. ஈஸ்வரி சொன்ன மாதிரி கரண்ட் இல்லாத டைம் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸலண்ட்டான யூஸ் இது. 2910. பாருங்க, இந்த மாதிரி சாப் பண்ணிக்கலாம்.
கரண்ட் இருக்கும்போது சார்ஜ் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
கரண்ட் இருக்கும்போது சார்ஜ் போட்டு வச்சிடுங்க, அவ்வளோதான்.
நீங்க கரண்ட் இல்லாத டைம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
டாக்டர் காயத்ரி சந்திரசேகர். இது வந்து பார்த்துட்டீங்கன்னா பேட்டரி ஆப்ரேட்டட் சாப்பர். இது வந்து 30 வாட்ஸ் பவர் கன்சப்ஷன். இது வந்து 5 வோல்ட் டிசியில் இருக்கு. இது இம்போர்ட்டட் தான், ஆனால் நல்ல குவாலிட்டியில் இருக்கு. இது வந்து C type charger. C type charger இப்போ எடுத்துட்டீங்கன்னா பாருங்க, வேலை செய்யாது. There is an induction. அது வந்து மோதும் போது மட்டும்தான் இது வேலை செய்யும். இப்போ எடுத்துட்டீங்கன்னா பாருங்க, இது சுத்தாது. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இதுல வந்து உள்ள வந்து 450 ml capacity இருக்கு. இதுல 6 பிளேடு வருது. இந்த 6 பிளேடு வருது. இப்போ ஈஸ்வரி போட்டாங்க பாருங்க, அந்த மாதிரி தான். ஈஸ்வரி ఇంకో ఉల్లిగడ్డ ఉంటా కట్ చేసి, ఇది కట్ చేసి కట్ చేసి பாருங்க. இப்போ இன்னொரு வெங்காயம், ஒரு ஹாஃப் வெங்காயம் எடுத்து டாக்டர் காயத்ரி மேம் உங்களுக்காக இப்போ ஒரு டெமோ காட்டுறேன். எப்பயுமே பிளேடு உள்ள வச்சிடுங்க. பிளேடு உள்ள வச்சுட்டு சுத்தியும் என்ன போடுறீங்களோ அந்த வெங்காயமோ எதுவோ போட்டுடுங்க.
சுத்தி போட்டுடணும்.
பாருங்க, இது உட்கார வச்சு எப்படி வேணாலும் லாக் பண்ணலாம். ஏன்னா இதுல வந்துட்டு சீட்டிங் பொசிஷன் கிடையாது. ஆனா இந்த இடத்துல மட்டும்தான் சீட்டிங் பொசிஷன் இருக்கு. இது உட்கார வச்சுட்டு பாருங்க, தெரியுதா? எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த இடத்துல பார்த்துட்டு நீங்க நிப்பாட்டிக்கலாம். பாருங்க, சூப்பரா பொடி பொடியா சின்ன சின்னதா கட் ஆயிடுச்சு. ஓகே, இது அப்படியே வந்து வெங்காயத்துக்கு, பொரியலுக்கு எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 600 வருது, ஃப்ரீ ஷிப்பிங்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு 100 பீஸ் போட்டோம், காலி ஆயிடுச்சு. மறுபடியும் 100 பீஸ் போட்டோம், அதுலேயும் ஒரு 35 பீஸ் காலி. இப்போ ஒரு 65 பீஸ் இருக்கு. வேணும்னா வாங்கிக்கோங்க. தோசைக்கல் வெயிட் 3 கிலோ 75 கிராம்ஸ், 750 கிராம். இங்க பாருங்க, திருப்பி போட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ். அந்த கிறிஸ்பினஸ் காட்டுப்பா, மேலே அந்த முருகல் காட்டுங்களேன். பாருங்க, சூப்பரா வந்திருக்கு. இப்போ ஆனியன் போட்டாச்சு. ஆனியன் பொடி தோசை, கரெக்டா?
கரெக்ட்.
பூண்டு பொடி, ஆனியன் பூண்டு பொடி தோசை, ஆனியன் பூண்டு பொடி தோசை வேற லெவல்.
பூண்டு பொடி.
தோசை தவா வெயிட் 3 கிலோ 750 கிராமுங்க. 3 கிலோ 750 கிராம். இப்போ வந்து நம்ம கிட்ட 100 தவா ரெடி ஸ்டாக் இருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த தவாவோடைய பிரைஸ் 2000 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 1333 ரூபா. சைட்ல வந்துட்டு போட்டிருக்காங்க பசங்க, பார்த்துக்கோங்க.
Inform us earlier, we also come from our city to onion podi dosa. எனக்கே தெரியாதுங்க, இவங்களுக்கே தெரியாது. திடீர்னு இந்த வீடியோ போடலாம் கிளம்பி வான்னு சொல்லுவேன், கிளம்பி வந்துருவாங்க. வெங்காயம் எடுத்துட்டு வா, தக்காளி எடுத்துட்டு வா, என்னென்ன எடுத்துட்டு வான்னு சொன்னா வந்துருவாங்க. வந்த அப்புறமே திடீர்னு போடுவோம். ஃப்ளாட் அயன் தோசை தவா அவைலபிளா? இப்போ இதுதான் மேடம் லான்ச் பண்ணியிருக்கோம் 6 mmல. ஃப்ளாட் அயன் சீக்கிரம் எடுத்துட்டு வரோம். ஓகேவா? போதுமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் வந்திருக்கு, ஒட்டாம வந்திருக்கு. உங்க முன்னாடி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. தோசை பாருங்க, பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸாக வருது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் என்ஜாய் பண்ணலாம். தோசை லவர்ஸ்க்கு it's must தவான்னு சொல்லலாம். இரும்பு சத்துல தான் நான் சாப்பிடுவேன். நம்ம பஞ்சலோகம் காட்டும் போதெல்லாம் சொல்லுவாங்க, இரும்புல தோசைக்கல் காட்டுங்க நல்லதா, இரும்புல தோசைக்கல் காட்டுங்க நல்லதான்னு சொல்லுவாங்க. அதனால தான் மெயினாக இது காட்டினது. பாருங்க, சூப்பரா பொடி தோசை, பொடி ஆனியன் தோசை, சூப்பரா பூண்டு பொடி ஆனியன் தோசைப்பா.
பூண்டு பொடி ஆனியன்.
இங்க காட்டிடுங்கப்பா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் வந்திருக்கு. வாங்கிக்கோங்க. 100 பீசஸ் இருக்கு. மறுபடியும் நீங்க பார்க்கும்போது, இந்த வீடியோ பார்க்கும்போது ஸ்டாக் அவுட் ஆயிருந்துச்சுன்னா மறுபடியும் நான் ரீஸ்டாக் பண்றேன். சரிங்களா? ஆஃப் చేసేస్తివా? ஸோ that இப்போ இதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணலாமா? பா, வேற லெவல்ல இருக்கு தோசை. கண்டிப்பா இது வாங்கி ட்ரை பண்ணும். யாரெல்லாம் அயன் தவா கேட்டிங்களோ அவங்களுக்காகவே தான் இந்த ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் எக்ஸ்க்ளூசிவாக. 6 mm திக்னஸில் 3.75 கிலோவோட.
அயன் டர்னர் இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
Beta, I purchased Tasla two sizes. So you gave one iron tawa with handle. That is also the same type. Yes, அம்மா. நம்ம ஏற்கனவே போட்டது எல்லாமே வந்துட்டு ஷீட் அயன் தான். இது கேஸ்ட் அயன் கிடையாது. இது 100% ஷீட் அயன் தான். ஆனால் இது வந்து 6 mm திக்னஸ். நம்ம இத்தனை நாள் போட்டது 4 mm தான். இப்போ தான் 6 mm போட்டிருக்கோம். ஸோ that சூப்பரான இந்த மீண்டும் சொல்லிடுறேன் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆன தவா 1333 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் 150 ரூபா கரண்டி வந்து free. Launching offer. Search code MM3002 3002. இது வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணிட்டு எண்ணெய் தடவை வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையில் தோசை ஊற்றுங்க. ஈஸ்வரி உரிச்ச மாதிரி உரிச்ச தோசை வந்துடும். ஓகே, தோசை போய் பிள்ளைகள் தின்னணி தோசடி.
ஸோ that சூப்பரான தவா, நல்லா இருக்கு, டேஸ்டியாக இருக்கு. இதே மாதிரி பூண்டு பொடி வெங்காய தோசை ட்ரை பண்ணுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. இது வேணாலும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. 65 பீஸ் தான் இருக்குது. இது இம்போர்ட்டட். அப்புறம் வந்து மறுபடியும் எனக்கு வேணும்னா மறுபடியும் இம்போர்ட்டர் கிட்ட வந்த அப்புறம் தான் வரும். இதான் இது வேஸ்ட் பிள்ளால் தின்னணி. ஓகே, நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண மாதிரி எங்கள் பசங்களுக்கும் ஆஃப் the screen நாங்கள் வந்து ஊற்றி கொடுக்க போகிறோம். ஸோ that அவங்களும் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. So that thank you so much for all your love and support. 2 tier steamer வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் ஃப்ரீங்க. அதுதான் சொல்கிறேன், 4 கிலோ வரும். பேக்கிங்கோட 4.5 கிலோ ஆகிடும். ஆனாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்மளது. Free shipping, free shipping, free shipping. நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் நீங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா 500 ரூவா 600 ரூவா கேட்பாங்க. நாங்கள் பல்க் புக்கிங்கிறனால இந்த ஷிப்பிங் ஃபேரில் கொடுக்குறோம். Okay okay okay, just enjoying the life. Thank you so much எல்லாருக்கும். ஒரு பெரிய hi and thank you for வாட்சிங் the video. இப்போ மறுபடியும் தோசை ஊற்றுறாங்க. ஆனியன் தோசை ஊற்றி பசங்களுக்கு கொடுக்க போகிறோம். நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறோம், நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா MM3002 அப்படிங்கிற சர்ச் கோடில் சர்ச் பண்ணி இந்த தவா ப்ளஸ் இந்த கரண்டி ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட என்ஜாய் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நாளைக்கு மீட் பண்ணுறோம். Until then, this is Shankar signing off.
Eswari
Take care.
Bye.
Bye.
Yeah.